இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ். முதல் ஸ்டெப், நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அதை நீங்க ஒரே தொகையா பெரிய தொகையா இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல மாசம் மாசம் ஒரு சின்ன அமௌண்ட்டா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதாவது எஸ்ஐபி மாடல்ல சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல. இந்த எஸ்ஐபி பத்தி லேட்டரா இந்த வீடியோல பார்ப்போம். சோ முதல் ஸ்டெப் என்னன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா the fund manager invest your money. Once நீங்க உங்க அமௌண்ட்டை மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள போட்டதுக்கு அப்புறமா அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்க அமௌண்ட்டையும் மத்த இன்வெஸ்டர்ஸ் இதே மாதிரி போட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மொத்த அமௌண்ட்டையும் எடுத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான குட் குவாலிட்டி ஸ்டாக்ஸ்ல பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாரு. இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்னன்னா ஒன்ஸ் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்ல இருந்து ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வர வர அதை மறுபடியும் அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே போட்டுருவாரு. கடைசியா யாரெல்லாம் எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான ப்ராஃபிட்ஸை அவரே பிரிச்சு கொடுத்துருவாரு. இதைத்தான் நம்ம ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவோம். அவரு இன்வெஸ்ட் பண்ண கம்பெனியோட ப்ராஃபிட்ஸை பொறுத்து உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் பர்சன்டேஜ் மாறும். அது மூணு பர்சன்டேஜாவும் இருக்கலாம், இல்ல முப்பது பர்சன்டேஜாவும் இருக்கலாம்.